மகாலய அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க ஸ்ரீரங்கம் காவிரி அம்மா மண்டப படித்துறையில் குவிந்த பொதுமக்கள். பித்ருக்களின் முக்கிய நாளான அமாவாசைக்கு முன் வருவது மகாலயா என்று பெயர். மகாலயம் என்றால் பெரிய கூட்டம் என்று பொருள். மறைந்த நம் முன்னோர்கள் அனைவரும் இல்லத்தில் கூடும் நேரமே மகாலய பட்சமாகும். ஒவ்வொரு வருடமும் புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு முன் வரக்கூடிய பௌர்ணமி திதிக்கு மறுநாளிலிருந்து அமாவாசை வரை உள்ள காலம் மகாலய பச்சை காலமாகும். மகாலய பட்சமான இந்த 15 நாட்களிலும் நமது முன்னோர்கள் பூமிக்கு வந்து தங்கள் சந்ததியினருடன் தங்கி உணவு அருந்துகின்றனர் என நம்பப்படுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் முன்னோர்களின் ஆத்மா திருப்திக்காக இந்த நாட்களில் சிரார்த்தம், தர்ப்பணம் மற்றும் தானம் செய்தல் போன்றவை அவசியமாகும். முன்னோர்களின் ஆசியை பெற்றால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் பெருகும். முன்னோர்களின் ஆசி வாழ்க்கையில் வெற்றியையும் செல்வத்தையும் தேடித்தரும். மகாலய பட்சத்தில் பித்ரு லோகத்தில் இருந்து நம்மை தேடி வரும் முன்னோர்களுக்கு நாம் தர்ப்பணம் கொடுத்து அவர்களின் பசியை போக்குவதோடு பசியோடு இருக்கும் ஏழை மக்களுக்கும் உணவு கொடுப்பதனால் நம்முடைய பல தலைமுறையினருக்கும் பசியின்றி உணவு கிடைக்கும் என்று புராணங்கள் கூறுகின்றன. இதன் காரணமாக சந்ததிகளின் வாழ்க்கையில் இருக்கும் தடை மற்றும் துன்பங்கள் என அனைத்தும் நீங்கும். மகாலய பட்சத்தில் ஏழை எளியோர் மற்றும் பிராமணர்களுக்கு அன்னதானம் கொடுப்பதோடு ஆடைகளையும் தானம் செய்ய வேண்டும். வேஷ்டி, துண்டு போன்றவற்றை தானமாக கொடுக்கலாம். மகாலய பட்ச காலத்தில் கருப்பு எள்ளை தானம் செய்வதன் மூலம் அனைத்து தடைகளிலும் இருந்து விடுதலை பெறலாம். இது மட்டுமின்றி கிரகங்களினால் ஏற்படும் தடைகள் விளங்கும். மேலும் நெருக்கடிகள் நீங்கும் என்பது ஐதீகம். இத்தகைய முக்கியம் வாய்ந்த மகாலய அமாவாசையான இன்று திருச்சி ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் படித்துறையில் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் திருச்சி மாவட்டம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்து தங்களது மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். தொடர்ந்து ஏழைகளுக்கு உணவு வழங்கினர். மகாலய அமாவாசையான இன்று பொதுமக்கள் பாதுகாப்பு வகையில் அம்மா மண்டபம் படித்துறை மற்றும் அம்மா மண்டப சாலை, ஸ்ரீரங்கம் கோவில் பகுதிகளில் காவல்துறையினரும் தீயணைப்பு துறைகளும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் காவிரி ஆற்றில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் தண்ணீரில் சென்று பிண்டங்களை கரைக்கும் பொதுமக்களுக்கு தீயணைப்பு துறையினர் எச்சரித்து வருகின்றனர்.